மாட்டு உரிமையாளர் சுந்தரராச தேவர் பேரன் பெரியசாமி எஸ் கொத்தனசாமி கால் டை அழகா டை டை நொறுங்குடா ஓ வீரர்களே ஓடிப்போ ஓடிப்போ நொறுங்கு நொறுங்கு ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா ட்ரம்மு குளோஸ் ட்ரம்மு குளோஸ் ஓசியிலே ஓட்டா. Maadu வெற்றி பெற்றது.
அண்ணா அண்டா வாங்கிட்டு
Maadu வெற்றி பெற்றது.
அண்ணா பாபுராயப்பட்டி மாட்டு ஒரு ஆள் தப்பு. சூப்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். சூப்பர் புடி. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. அந்த அண்டா வாங்க போ, அண்டா வாங்க. அடுத்த Maadu, அடுத்த Maadu.
மாவட்டம் பனங்காடி ராஜசேகர் Maadu ஒரு அண்டா
சர்வேர் அண்டா.
Maadu வெற்றி பெற்றது.
அண்ணா டோக்கனு அண்ணா பேருண்ணா வீர தமிழ்ச்சி மாடுப்பா பேரு. இல்ல விஜய் விஜய் மாடுங்களா? திருச்சி மாவட்டம் விஜய் அவருடைய மாடுப்பா. வீர தமிழ்ச்சி விஜய் வீரா மாடுப்பா. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான பிடி, அருமையான பிடி. விட்டுறா தம்பி. அப்படியே எல்லாம் இருந்து போயிடும். Maadu புடி Maadu வாங்க.
தொட்டுச்சி அம்மைகளை உரிமையாளர் வழங்கப்படுகின்ற ஒரு பெரிய அண்டா. Maadu வெற்றி பெற்றது. அடுத்த Maadu வந்து நாட்டின் பெயர் ராமு. ஒரு அண்டா புடிச்சு பார். Maadu வெற்றி பெற்றது. அடுத்த Maadu வந்து வெளியேற்றுங்களே கொஞ்சம். Maadu வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த Maadu வாங்க, அடுத்த Madu வாங்க.
ஏய், இந்த கருப்பு சட்டை எதுக்கு கேட்டா ஆத்தா ஆத்தா ஜஸ்ட் மிஸ். Maadu வெற்றி பெற்றது.
விக்கி நினைவாக அந்த மாடுப்பா. அவர் ஒரு அண்டா புடிச்சு பார். Maadu வெற்றி பெற்றது. ஏய் ஏய் ஏய்
மாட்டின் பேர ஆதித்யா. ஆளுடா Maadu வெற்றி பெற்றது. எதுக்கு உள்ள வரீங்க? அழகுடா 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 முட்ரா தம்பி அழகுடா. Maadu வெற்றி பெற்றது.
போ, அப்படியே போயிரு தம்பி, அப்படியே போயிரு. மாட்டோட போயிரு, ரெண்டா இடத்துல போயிரு. ஏய் விளைச்சுட்ட. அருமையான மாடுப்பா. சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. அடுத்த Maadu வந்து
காளையின் பேர் செல்வராஜ் செல்வ
கேபிஆர் சார்பாக ஒரு அண்டா.
அழகுடா சூப்பர் சூப்பர்.
புடிச்சு பார். அருமையான பிடி விட்டா தம்பி. சூப்பர் பிடி.
Maadu புடி Maadu.
ஆதிவாளர் காலை சூப்பர். அது டை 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 ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. Maadu வெற்றி பெற்றது. ஆமூர் பரசம் எஸ்ஐ சுத்துமரியா அழகா டை டை கொலோசரா கொலோசரா ஓடிப்போ. ஆளுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சந்திரப்பட்டி காவியாவரி ராமர் மாடியா. ஆளுடா, சூப்பர்.
ஓபன் பண்ணாத, ஓபன் பண்ணாத.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர்.
ஒரு பெரிய அண்டா,
செல்லம்மாள் கோயில் பாடியா.
ஒரு அண்டா கேட்கிற ஒரு அண்டா.
பல்வேறு பட்டி மாடு.
அண்ணே இந்த விழா கமிட்டி ஒரு பத்து பேர் தம்பி, விழா கமிட்டி ஒரு பத்து பேரே பரவாயில்ல போகலாம் தம்பி.
சூப்பரா.
கேட்கிறவங்களுடைய உத்தரவு.
சொன்னாலும் செல்வன் ஒன்றரை மாதத்துல இருக்கு. ஓடா குட்டா ஓடா. மதுரை அய்யூர் சிஆர் கருப்பு சிங்கம்.
பரவாயில்லை போவீங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். கருப்பு சிங்கம் செல்லுமா.
அண்ணா வெள்ளி காசு கொடுத்தா மாட்டுக்காரு இங்க இருக்காரு.
பால் பிரஸ் பண்ணியா. ஆத்தரா ஆத்தரா. மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு அண்டா
ஒரு பெரிய அண்டா. அருமை அருமை. டபுள்ஸ் போறாங்க. ஏண்டா வண்டியிலே டபுள்ஸ் போறீங்கன்னா மாட்டே மாடா. அதை எட்டு போட்டேன். லைசன்ஸ் உண்டு. விட்றா தம்பி. மாடு பிடிவார் சண்முகம் தமிழ்நாடு காவல்துறை அவர்களின் காடி வருது. தொட்டா தொட்டா நீ காலி.
லாடுறது
எக்ஸ் பிரசிடென்ட் பெரியமன் சேர்வை சார்பாக சொத்தப்பட்டி அறிவு பிரஸ்மாடு.
புடிச்சா ஃபுல்லா இருபதாயிரம் சொல்லு. ஆறு சொல்லு இருக்கு. ஒன்றரை லட்சம் ரூபா. மாடை புடிச்சா ஒன்றரை லட்சம் ரூபா.
தம்பி தம்பி சொல்றாங்க, இதுல ஆறு செல்லு இருக்கா? பிடிச்சா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சா ஆறு செல்ல வாங்கிக்கோ. இதுல இருக்கிறதா தம்பி, இதுல இருக்கிறதே செல்லு பிடிச்சுக்கா. கரசநந்தம் எஸ்பி பிரசிடண்ட் பெரியவன் சேர்வை சார்பாக சொட்டப்பட்டி அறிவு பிரஸ்மாரியா.
கேடிஆர் சர்வர் அண்டா.
செல்ல கொடுத்தாச்சு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அண்டா
திருக்காலை சங்கையா வேண்டி கவிமாடு மாடு வெற்றி பெற்றது. சேட்டை தேவையா? மாடு வெற்றி பெற்றது. அந்த கூடிய ஐயாவுக்கு ஐயாவுக்கு என்னடா பண்றீங்க? ஆளுங்க ஆத்தி ஐயா
கேடிஆர் சர்வர் அண்டா.
மாடு வெற்றி சூப்பர். கோசர ரெண்டாயிரம். ஆ சூப்பர் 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 சூப்பர். கத்துறாங்க, நம்மளே தாண்டி கத்துறாங்க இவருக்கு. டை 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 பிரிவு எச்சரிக்கை ஓசில ஓட்ட. என்னடா ஆச்சு? விட்றாத தம்பி, குடும்பி தம்பி. மாடு வேண்டாம். சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றாரா. ஐயா ஐயா, நீ அடுத்த சீட்டு
ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டு போட்டா ஜாமீனே கிடையாது. ஆத்தி குத்திருச்சா பழைய போட்டுறா. முனியாண்டி கோயில் மாடு. மாட்டின் பேர் ராக்கெட்டு.
ஒரு அண்டா கேடிஆர் சர்வர் அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஒரு ஒதுங்கிக்கிறாங்க. ஓரத்தை பாரு.
அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
அண்ணே
அதான கத்துற பாரு, கொரில்லா மாதிரி கத்துற பாரு. ஆத்து ஓ ஆத்து போச்சா ஆ ஆ ஆத்து சும்மா
ஒரு அண்டா ஐயா எழுதிக்கோங்க.
மாடு பிடி மாடு பாத்துருக்கே மாடு வருதுல. நீங்க
அண்ணே அதை வாங்கி கொடுக்க விட்டுருங்க. அண்ணே சிவன் ஒரு அண்டா தலையில கொடுத்துருங்க.
Tamilnadu Jallikattu பேரை மேல கோபுரம்
வயலா இருக்கு.
சோனிசாமி மரியா தமிழ்நாடு ஒரு அண்டா ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது. புறவர பண்ணை மாரிமுத்து கோண மாடு மாட்டுக்காரரு வழங்கு மாடு எங்க ஆட்டுக்குட்டியா ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு அண்டாமா.
அங்க இருக்கு.
ஏய் ஏய் தம்பி, ஆட்டுக்குட்டியும் கொடுக்குறான், அதை தமிழ் சாப்பிடுறதுக்கு அண்டாவும் கொடுக்குறோம்டா. போகலாம் தின்னுட்டு போகலாம். ஒண்ணு ஆடா அங்க ஒரு ஆட்டுக்குட்டி ஓடுறது பாரியா, ஆட்டுக்குட்டி ஓடுறது பாரியா. அப்ப அதுக்கு தெரியுது நம்ம மாடு போகுது. அங்க வாடா சரியா வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. ஏகே சன்ஸ் கருணி மையா மாடு வெட்டி விட்டது. அந்த கொண்டது
மாட்டுக்காக வெளில போயிரு. சூப்பர்.
மாடு சூப்பர் சூப்பர். அழகா அருமை அருமை. அது என்ன வந்துச்சு பாவம். மாடு பிடி மாடு அழகா மாடு வெட்டி வந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் பாத்திமனூர் கோராகுரம் மாடு மாடு வெட்டி வந்தது. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி வந்தது. எதிராளி மாடு வந்து வீரர்கள் எச்சரிக்காங்க. ஓசியில ஓட்டப்பட்டு போயிடும். கொலாசுரா ஹலோ காலையில ஓட்டப்பட்டப்ப இப்ப பிடிக்கிற ஏன்?
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருக்கோம். சண்டையை தொட்டு பாருங்க.
கேட்பர் பெயர் பெரிய அண்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுரு. வழங்கும் ஒரு பெரிய அண்டா. மாடு வெட்டி விட்டுரு. திண்டுக்கல் மாவட்டம் அழகா அழகா எடுபடுப்பு நிறுத்திட்டு போயிடா. ஒரே ஆள் பிடி. அழகா அருமை. மாடு வெட்டி விட்டது.
அருமையான மார்க்கம்.
தம்பி அந்த அண்டா கொடுத்துருக்கா, அண்டா கொடுத்து கிளம்பு. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த ஆயிரம் ஒரு பெரிய அண்டா. அழகு அழகா மாடு வெட்டி விடுறது.
சூப்பரா சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. ஆமூர் கல்லடை அம்மா மாடு
ஒரு அண்டா,
ஒரு பெரிய அண்டா. மதுரை மாவட்டம் ஆமூர் கல்லடை அம்மா மாடு. சூப்பர் சூப்பர் அழகா அருமை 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 அருமை. Super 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 super. மாடு பிடிமாடு எட்டு போட்டு ஏழரை போட்டோம். பி ஆர் ஐயாவின் தீவிர ரசிகன், பி ஆரின் முரட்டு பக்தன் அவனவரும் ஸ்ரீ சீனிவாசனா ஆர் ஸ்ரீ சீனிவாசன் புரிஞ்சுக்க. பி ஆர் பி ஆர் ஐயா தீவிர ரசிகன், பி ஆர் முரட்டு பக்தன் அவனவரும் ஆர் ஸ்ரீ சீனிவாசன். ஒரு ஆள் பிடி
சார்பாக ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா. தம்பி
முரட்டு பக்தன் அவனாபுரம் ஆர் சீனிவாசன் மாடுப்பா.
மாடு
கேபிஆர் வழங்க ஒரு அண்டா.
சிவகங்கை மாவட்டம் கீழடி ராஜா குமார் மாடு. அந்த செவத்த பையன் செவத்த பையன் அதான் ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். உள்ளே நொறுக்குதா என்கிட்ட உள்ள கோர்த்துக்கிடுச்சு. விட்றா தம்பி விட்றா தம்பி. என்னடா வளர்க்க இந்த கூத்து குத்துது. டேய் ஆஹா அருமையான மாதிரியா அருமையான மாடு. விட்றா தம்பி விட்றா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு. கை கை கை. ஆத்து பெரிய கோவக்கார பையன் இருக்கு. மாடு பிடிமாட்ட அப்படின்னா மஞ்சள் மஞ்சள் துண்டு ஏன் பிடிக்கிறேன்னு தெரியல. டேய் வீரர்களே, ஒட்டை கை ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா ஓடா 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 ஏ மாடா ஓடா ஏ மாடா ஓடா. தம்பி மாடு அருமையான மாடு தம்பி.
மஞ்சள் போடாத தம்பி, மஞ்சள் போடாத.
மாட்டை ரெடி பண்ணுங்க. அருமையான மாடு. விடுறா அன்பாடு போடுறா. விட்றா தம்பி விட்றாத. மாடு பிடிமாடு வாடா தம்பி. சூப்பர் கோசரா வந்தா மாடு பிடிமா. ஐயா ஐயோ. மதுரை மாவட்டம் காந்தி நகர் ராமமூர்த்தி மாட்டின் பேர் காளி. மாடு வெற்றி பெற்றது. ரவுண்டு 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 ரவுண்டு.
ஒரு பெரிய அண்டா தம்பி.
ஐயா சந்தோஷம் பாரு சந்தோஷம் பாரு. ஐயா ஐயா. ஆர்பிஆர் சுந்தர் மாடு.
ஒரு பெரிய அண்டா.
மேலப்பட்டி சுந்தரப்பட்டி மாடு மாடு பிடி மாடு. ராஜா மாடு பிடி மாடு.
ஒரு பெரிய அண்டா.
தீயணைப்புத்துறை. ஆயா விட்டாத விட்டாத.
மாட்டுக்கார ஒதுக்கோ.
மாடு பிடிமாடு.
ஐயா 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 ஏடா மத்திய கூட போறாங்கன்னு சொன்னா கேட்டா அழகா அழகா பேசுறா வெளியே அப்படி ஆசர ஆசு Maadu சூப்பர் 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 Maadu வெற்றி பெற்றது.
கோட்டவார் சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. இடைக்காட்டூர் சூப்பர் தம்பி Maadu வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சூப்பர். விட்டுறாத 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 தம்பி. சூப்பர் புடி, அருமையான புடி, விட்டுறாத. அந்த என்ன ஒரு பேரு Maadu திருமாடு தான். கண்ணாடி இருப்பு கவிநேசன் போட்டியை குறிச்சு கொடுப்பா. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஆஹா தம்பி ஒழுங்கிக்கோ. Maadu வெற்றி பெற்றது. பேரு மாடு ஒரு அண்டா. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. குருவை குத்தி குமரேசன் மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள் ஒரே ஆள் பிடித்தது விட்டுறாங்க. அப்புறம் என்ன ஒரு பேரு Maadu புரிமாடுவா. டிவிக்கு மனோ தலைவர் மாடு குட்டை. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க. Maadu வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் விட்டுறாங்க. Maadu வெற்றி பெற்றது தம்பி. Maadu வெற்றி பெற்றா. சூப்பர். ஒரு ஆள் தம்பி Maadu வெற்றி பெற்றது. ஆனா Maadu பரிசு வருவாங்க. ஒரு அண்டா விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர் அருமையான புடி. மதுரை மாவட்டம் தலைவரா. சூப்பர் சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. தொட்டுப்பார் ஒரு அண்டா தம்பி விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். மிட்டா டிஸ்டர்ப் பண்ணாத, மிட்டா டிஸ்டர்ப் பண்ணாத. அப்படியே எல்லா பேரு. சூப்பர் அருமையான பிடித்தது. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர் Maadu திருமாடு டிஎஸ்பி Maadu தம்பி. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. அண்டா வாங்குவாங்க. கேபிஆர் சபோர் அண்டா Maadu வெற்றி பெற்றது. மலக்கரை ஐயன் செல்வ Maadu தம்பி. சூப்பர் விட்டுறாத. அருமையான புடி Maadu தம்பி அங்க பிடிக்காத, அங்க பிடிச்ச செல்லா தம்பி விட்டுருங்க. ஏ Maadu வெற்றி பெற்றது அங்க பிடிச்ச செல்லா. எஸ் எஸ் சங்கிலி கோனார் மாடுப்பா. சூப்பர் அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. வார்த்தை we Pudukulam Vengai Selva மாடுப்பா. கேட்டர் செல்வ ஒரு அண்டா Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது தம்பி. முளைப்பூர் சின்ன ஹரிராமர் Maadu தம்பி. Maadu வெற்றி பெற்றது ஒரு அண்டா. சொட்டை பெட்டி
புடிச்சு பாரியா.
Maadu
Maadu வெற்றி பெற்றது. அடுத்த மாதிரி வரணும் வேண்டும்.
ஆர் எஸ் ஆர் ராஜகண்ணப்பன் அமைச்சர் சார்பாக முடிய முடிய பார்த்துக்கோ. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
இந்த மாட்டோட முடிச்சு பிரைஸ் போடாதீங்க.
கேட்ட மாட்டேங்க. அண்ணா க்ளோஸ் பண்ணுங்க. அண்ணா அண்ணா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க. கேட்ட க்ளோஸ் பண்ணிருங்க.
அப்படியே.